ஓம் நமச்சிவாய நம ஓம். ஓம் SIVASAKTHI நம ஓம். வணக்கம். நட்சத்திர பலன்கள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 19ஆக வரக்கூடிய MOOLAM நட்சத்திரம். இந்த மூலமானது அதனுடைய 1 2 3 4 பாதங்கள் அனைத்தும் தனுசு ராசியிலே அடங்கும். இந்த மூலத்தின் அதிபதி கிரகமாக வரக்கூடியவங்க கேது பகவான். இந்த மூலத்தின் அதிதேவதையாக கூறப்படுவது அசுரர். இந்த மூலமானது அதனுடைய 4 நட்சத்திரங்கள் சேர்ந்து பொற்காலம் வடிவத்தில் காட்சியளிப்பதாக நமது பழம்பெரும் ஜோதிட நூல்கள் கூறுகின்றது. கிபி முதல் நூற்றாண்டில் எழுதப்பட்ட பிருகத் ஜாதகம் அத்தியாயம் 16 ஸ்லோகம் 10 மூலத்தில் பிறந்தவர்கள் தனவந்தர்கள், அதிக தனமுடையவர்கள், சுகபோகங்களை அனுபவிப்பவர்கள், கர்வமுடையவர்கள், பிறருக்கு தீங்கு செய்யாதவர்கள், நிலையான புத்தி உடையவர்கள் என்று வராகமிகிரர் கூறுகிறார். கிபி 17ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த சாதக அலங்காரம் நட்சத்திர பொதுப்படலம் பாடல் 117 மூலத்தில் பிறந்தவர்கள் அதிக தூக்கமுடையவர்கள், தான் செய்யும் செயலை குறைவில்லாமல் தொடர்ந்து செய்யும் ஒழுங்கை உடையவர்கள், தான் கண்டால் கண்ட சிற்றுண்டி தின்பண்டங்களை விடாமல் சாப்பிடுவார்கள், வலிமையான ஆயுதத்தால் தொழில் செய்வார்கள், இவர்கள் முன்கோபமுடையவர்கள் என்று அதனுடைய ஆசிரியர் கீரனூர் நடராசனர் கூறுகிறார். பிருகத் ஜாதகத்தின் மொழிபெயர்ப்பு நூலான தமிழ் மங்களேஸ்வரி நூலில் அத்தியாயம் 16 பாடல் 10 மூலத்தில் பிறந்தவர்கள் அதிக தனமுடையவர்கள், தனவேந்தன், கர்வமுடையவர்கள், ஜீவராசிகளை இம்சை செய்யாமல் தன் உயிர் போல் பாதுகாப்பவர்கள், உண்மையான வாக்கு உள்ளவர்கள், குறைவான தூக்கமுடையவர்கள், இவர்கள் தூக்கம் இல்லாதவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மூலத்தில் பிறந்தவருடைய குணங்கள்: இவர்கள் அவசர குணம், முன்கோபம் நிறைந்தவர்கள், பயணம் செய்து கொண்டே இருக்க விருப்பமுடையவர்கள், தன் தகுதிக்கு கீழான மனிதர்களிடம் கருணை காட்டுபவர்கள், அவர்களை ஆதரிப்பவர்கள், தெய்வ சிந்தனை, மனிதாபிமானம் நிறைந்தவர்கள், பூஜை, புனஸ்காரம், மந்திரம், ஜபம், மறைபொருள் இவற்றில் ஆர்வமுடையவர்கள். இவருடைய பேச்சில் வேகம் அதிகமாக இருக்கும், செயல்பாடு அவ்வளவு இருக்காது. பேச்சில் உள்ள வேகம் செயலில் இருக்காது. மேஜிக், தந்திரம், மாயாஜாலம் இவற்றில் ஆர்வமுடையவர்கள். ரகசிய கலைகளான மந்திரம், மாந்திரீகம், பில்லி, சூன்யம், ஏவல் இவற்றில் ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டவர்கள்.
பிற மொழி பேசுபவர்கள், பிற மாநிலத்தவர்கள், பிற தேசத்தவர்கள் இவர்கள் மேல் ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டவர்கள். ஆதி அந்தம் அறியும் ஆர்வமுடையவர்கள். இந்த பிரபஞ்சம் தோன்றுவது அழிவது குறித்த ஆர்வமும் ஆராய்ச்சியும் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். ஆன்மீக சொற்பொழிவு, குரு உபதேசம், ஞானிகள் தரிசனம் இவற்றை பெற ஆர்வமுடையவர்கள். பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏற்படும் பொழுது அதை நன்கு யோசித்து ஒரு முறை தீர்க்காமல் எப்பொழுதுமே பிரச்சனைக்கு இவர்கள் ரெண்டு தீர்வு வைத்திருப்பார்கள். ஒன்று தற்காலிகமானது, இன்னொன்று நிரந்தரமானது. முதலில் தற்காலிகமான தீர்வை ஏற்படுத்திவிட்டு அது சரியாக தீர்வாகாமல் மீண்டும் பலமுறை யோசித்து சிறிது காலம் சென்று பிரச்சனையை நிரந்தரமாக தீர்க்கும் குணம் கொண்டவர்கள். இவைகளெல்லாம் மூலத்தில் பிறந்தவர்களுடைய குணங்களாக காணப்படுகிறது. மூலத்தில் பிறந்தவங்களுடைய திறமைகள். இவங்க சிந்தனை திறன் உடையவங்க, பேச்சு திறன் உடையவங்க, வாகனம் ஓட்டும் திறமை நிறைய உடையவங்க. இவங்க உளவியல் திறமை உடையவங்க. ஒருவருடைய உடல் செயல்களை வைத்து அவருடைய எண்ண ஓட்டத்தை கணிக்கும் திறன் உடையவங்க. தான் புரிந்து கொண்ட விஷயங்களை பிறருக்கு எளிமையாக பேசி புரிய வைக்கும் கற்பிக்கும் திறமை, டீச்சிங் டேலண்ட் கொண்டவங்க. அந்நிய மொழிகளை எளிமையாக புரிஞ்சுக்கிட்டு அவற்றை படிக்கும், எழுதும், பேசும் திறமை இவங்ககிட்ட அதிகமாக இருக்குது. இவங்கள்ட்ட நிர்வாக திறமை அதிகமாக காணப்படுது. முக்கியமாக நிதி நிர்வாக திறமை இவங்கள்ட்ட இயல்பாகவே அமைஞ்சிருக்கிறது. மந்திரங்கள், வேதங்கள், ஸ்லோகங்கள் இவைகளை உச்சரிக்கிற திறமை இவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. மூலத்தில் பிறந்தவங்க அப்சர்வேஷன் கெப்பாசிட்டின்னு சொல்லக்கூடிய கிரகிக்கும் தன்மை உடையவங்களாக இருக்கிறதுனால இவங்க சொல்லிக் கொடுக்காமலேயே யாவற்றையும் கற்றுக்கிற திறமை உள்ளவங்க. குருவின்றியே அனைத்தும் கற்கும் திறமை உடையவர்களாக இவங்க இருக்கிறாங்க. இவங்க தனக்கு கிடைத்த குறைவான தகவல்களை வைத்து ஏற்கனவே நடந்த விஷயங்கள், இனிமே நடக்க போகிற விஷயங்களை கணிக்கக்கூடிய, யூகம் செய்யக்கூடிய, அனுமானம் பண்ணக்கூடிய திறமை உடையவங்களாக இருக்கிறாங்க. இவைகளெல்லாம் மூலத்தில் பிறந்தவர்களுடைய திறமைகளாக இருக்கிறது. மூலத்தில் பிறந்தவர்களுடைய வேலை மற்றும் தொழில் அமைப்புகள். இவங்க ஆசிரியர்களாகவோ பேராசிரியர்கள், விரிவுரையாளர்களாக அதிகமாக காணப்படுறாங்க. இவங்க பேச்சாளர், பத்திரிகையாளர், செய்தி வாசிப்பவர், ஊடகத்துறை சார்ந்தவர்கள், விளம்பர தொழில் இவற்றில் அதிகமாக இவங்க காணப்படுறாங்க. நிதித்துறை, தனியார் மற்றும் அரசு நிதி நிறுவனங்களில் அலுவலர்கள், தொழிலாளிகளாக இவங்க அதிகமாக வேலை செய்கிறவங்களா இவங்க இருக்கிறாங்க.
கோவில் அர்ச்சகர்கள், மந்திரம் ஓதுபவர்கள், ஜபம் செய்பவர்கள், போதகர்கள், குருமார்கள் போன்ற வேலைகளில் இவங்க அதிகமாக இருக்கிறாங்க. பூசாரிகள், குறி சொல்பவர்கள், சோதிடர்கள், சோதிட கணக்காளர்களாக இவங்க அதிகமாக வேலை செய்கிறாங்க. பில்லி, சூன்யம், மாந்திரீகம் போன்ற விஷயங்களில் பாதிக்கப்பட்டவங்களை மீட்டெடுக்கும் தொழில்களில் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. வாகனம், போக்குவரத்து சார்ந்த இடங்களில் இவங்க வேலை செய்கிறவங்களா அதிகமாக காணப்படுறாங்க. சுரங்கத்துறை தொழில் சார்ந்த இவங்க இருக்கிறாங்க. சுரங்க தொழிலாளர்கள், சுரங்கம் தோண்டுபவர்கள், சுரங்க பொருட்களை சேகரிக்கிறவங்க போன்றவர்களாக இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. மேஜிக்னு சொல்லக்கூடிய தந்திர கலைகளை மேடையில் நிகழ்த்துறவங்களாகவும் அவங்களுடைய உதவியாளர்களாகவும் சிலர் ஆட்களை வைத்து இந்த மேஜிக் தொழில் செய்பவர்களாகவும் இருக்கிறாங்க. உரம், பூச்சிக்கொல்லி, பூச்சி மருந்துகள் இவைகளை விற்பனை செய்கிறது, தயாரிக்கிறது போன்ற இடங்களில் வேலை செய்கிறவங்களாகவோ சிலர் தொழில் செய்பவர்களாகவோ இருக்கிறாங்க. மயக்க மருந்துன்னு சொல்லக்கூடிய அனஸ்தட்டிக் பிரிவுகளில் நிபுணர்களாக இவங்க வேலை செய்கிறவங்களா இருக்கிறாங்க. மருத்துவத்துறையில் உளவியல் ஆலோசனை சொல்கிறவங்களா, சைக்காலஜிஸ்ட் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. இவைகளெல்லாம் மூலத்தில் பிறந்தவர்களுடைய தொழில்களாக காணப்படுகிறது. மூலத்தில் பிறந்தவங்க 3 வயசுக்குள்ளும் சிலர் 6 வயசுக்குள்ளும் தங்களுடைய பெற்றோருக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிக்கல்கள், அதனால விரைய செலவுகள், குடும்பத்தில் மன கஷ்டமான சூழ்நிலைகள், பொருளாதாரம் வருமான வளர்ச்சியில் சிரமங்கள் போன்ற பலன்களை ஏற்படுத்தி விடுகிறார். இவர்கள் 10 முதல் 15 வயசுக்குள்ளும் சிலர் 16 முதல் 26 வயதுக்குள்ளும் நல்ல கல்வி, கல்விக்கேற்ற நல்ல வேலை, சிலருக்கு தொழில் போன்றவற்றை பெற்று சம்பாத்தியம், பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலை இவற்றை பெற்று வளர்ச்சியான ஒரு நிலைமையை அடைகிறார்கள். இவர்களுடைய 25 to 35 வயதுக்குள்ள உள்ள அந்த மத்திய பருவமானது மிகவும் சோதனை காலமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு விரும்பத்தகாத வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், சிலருக்கு வீடு மாற்றம் போன்றவை ஏற்பட்டு சோதனை காலகட்டமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நிலையான தொழில் பணி இல்லாமல் கஷ்டப்படுறது, குடும்பம் அமைச்சுக்கிறதுல தாமதப்படுறது, செல்வாக்குகளை பெறுவதில் தடை தாமதங்களை சந்திக்கிறது போன்ற சிரமங்களை இவங்க அனுபவிக்கிறாங்க. இவர்கள் 40 வயதுக்கு மேலும் சிலர் 45 வயசுக்கு மேலும் மத்திய பருவத்தில் தனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டங்கள், சோதனைகளிலிருந்து விடுபட்டு சிறந்த தொழில்நிலை, சிறந்த பொருளாதார நிலைமை பெற்று வாழ்வின் அஸ்திவாரங்களாக நிலையான வீடு, மனை, நிலபுலம், சொத்து பத்துகள், பிள்ளைகளுடைய வளர்ச்சி, குடும்பத்தில் சுபகாரிய செலவுகள் இவற்றோடு வாழ்வை உயர்ந்த நிலையை பெறுகிறார்கள். இவைகளெல்லாம் மூலத்தில் பிறந்தவருடைய பொது பலன்களாக அமைகிறது. உங்கள் ஜாதகத்தில் மூலத்தின் அதிபதியான கேது கிரகம் எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை வைத்து உங்கள் தனிப்பட்ட நட்சத்திர பலனை இன்னும் துல்லியமாக அறியலாம். நன்றி.